பலா கொட்டை கொட்டைய பலாப்பழ பழத்தை பலாப்பழ விதைய வச்சு, ஐயோ ஆண்டவரே. ஹாய் கைஸ், நீங்க வந்து நிறைய பல
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பலாக்கொட்டையை வச்சு ஒரு பலாக்கொட்டை கட்லெட்.
ஹாய் கைஸ், நீங்க வந்து நிறைய கட்லெட் சாப்பிட்ருப்பீங்க. Chicken cutlet, potato cutlet, fish cutlet, அந்த மாதிரி நிறைய கட்லெட் சாப்பிட்ருப்பீங்க. இன்னைக்கு நம்ம வந்து நம்ம வித்தியாசமா ஒரு கட்லெட் தான் பார்க்க போறோம். அது என்னதுன்னா ஜாக் ஃப்ரூட் சீடை வச்சு ஒரு கட்லெட், அதாவது பலாப்பழோட கொட்டையை வச்சு ஒரு கட்லெட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அத மாதிரி சூப்பரா செஞ்சு தர போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கைஸ், என் கையில வந்து பலாக்கொட்டை வேக வைக்காம தோல் உரிக்காம இருக்கு. இதை வந்து பாட்டி தோல் உரிச்சு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு குக்கர்ல வேக வச்சு வச்சிருக்காங்க. எத்தனை நிமிஷம் விட்டீங்க?
ஒரு மூணு விசில்.
மூணு விசில் விட்டு வச்சிருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆஹ் இப்ப தேவையான பொருட்கள் சொல்லுங்க.
இப்போ தேவையான கட்லெட் தேவையான பொருட்கள்: பலாக்கொட்டை வேக வச்சது, வெங்காயம், நறுக்கிய பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, புதினா இலை, கருவேப்பிலை. இது பிரெட் தூள், இது கார்ன்ஃப்ளவர் மாவு. வாங்க செய்முறை பார்க்கலாம். இப்போ இந்த வேக வச்ச பலாக்கொட்டையை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் மாவு மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பலாக்கொட்டையை மிக்சியில் போட்டு நல்லா மாவு மாதிரி ரெடி பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் பருவருன்னு இந்த திருத்தி ஆக்கி வச்சுக்கலாம், வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அப்படியே மிக்சியில் போட்டு திருப்பி இருக்கிறேன். இப்போ பலாக்கொட்டையை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். சட்டி காஞ்சிடுச்சு, ஆயில் விட்டுக்கலாங்க.
நீங்க ஃபுல்லா சாய்க்கணும்.
முதல்ல காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அடுத்தது வெங்காயம்,
வெங்காயம்,
அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே,
அடுத்தது
புதினா, கருவேப்பிலை, புதினா போட்டுக்க.
ஒரு ஸ்பூன்
கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன். இதுக்கு தேவையான உப்பு.
போது போதும் போதும்.
பிளாக் கொட்டையில் போட்டுக்கல,
உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா ஹாஃப் டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு டீஸ்பூன். பலாக்கொட்டை அரைச்சதை இதை வந்து நம்ம இதுக்குள்ள போட்டு கிண்டணுமாமா. வாங்க போய் கிண்டலாம்.
நல்லா கிண்டு.
சரி, அதை நம்ம இதுல போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம். ஐயோ,
ஆறிடுச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்லருக்கு உருண்டை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. தேய்ச்சி உருட்டி தேய்ச்சி நான் தோசை கல்லை காய வைக்கிறேன். சரியா?
இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு என்ன பண்ணணும்?
இவ ரெடி பண்ணுவோம். இரு, அந்த தண்ணியில் விட்டு கலக்கலாம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இப்படி தட்டி இதில் விட்டு அப்புறம் பிரெட் தூளில் வச்சு தோசைக்கல்ல போடலாம். ஓகே, தோசைக்கல் காய வச்சாச்சுங்க. காயட்டும். கார்ன்ஃப்ளவர் கட்டும்
இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி வச்சுக்கலாம் கைஸ். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி இருக்கு. ஏன்னா எங்களுக்கு உருண்டை கம்மியாக தான் வந்திருக்கு.
அது மாதிரி எல்லாத்தையும் தட்டி வைங்க ஃபர்ஸ்ட். ஆ, ரொம்ப அமுத்து கொடு.
லேசாக தட்டு.
ஆ, கரெக்ட்.
கொண்டாங்க இங்க.
ம் போதும் போதும் போதும். உருட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவரில் போட்டு ப்ரெட்டு தூளில் இப்படி மாதிரி பண்ணி
ஒன்றும் பண்ண கை சுட்டுக்கும். அப்படியே சைடில் திருப்பு. அதே அதே மாதிரி திருப்பு.
மிதமான தீயிலே வை.
இந்த ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோ. ஆ, நைத்தி இப்படி எண்ணெய் ஃபில்டர் ஆகட்டும்.
ஆ அப்படியே அதிலே அனல்லே வைக்கும். நான் அப்படியே வச்சு இந்தா இது வை.
பார்த்து மெதுவாகவே எண்ணெய் தெரிச்சுக்காம.
சத்தமா.
கைஸ், சூப்பரா jackfruit seed cutlet ready ஆயிட்டு இருக்கு. கைஸ், தீ வந்து சிம்லே தான் வச்சு வேக வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து பலாக்கொட்டையெல்லாம் ஆல்ரெடி நம்ம குக்கர்ல வேக வச்சு வச்சிருந்தோம். இப்போ நம்ம வந்து சிம்ல தான் வச்சு கட்லெட்டை ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்க கைஸ், கட்லெட்ல சூப்பரா வந்துருக்கும். கைஸ், கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்லெட்டை வந்து சாஸ் தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். செம்மையா இருக்கு கைஸ்.
அம்மாயி சாப்பிட்டு பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. நல்லா இருக்குங்க. பலாக்கொட்டையினுடைய அந்த வாசமே இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம். எப்போவுமே பலாக்கொட்டையில் நம்ம ஒரு சாம்பார், ஒரு பொரியல், ஒரு குருமா குழம்பு இதுதான் வச்சு பழக்கம். இன்றைக்கி நான் கொஞ்சம் வித்தியாசமாக பலாக்கொட்டையை வச்சு ஒரு கட்லட் ரெடி பண்ணியிருக்கிறேன். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்கும், செய்து கொடுங்க.
இப்போ வந்து நம்ம ஜாக் ஃப்ரூட் சீடை வச்சு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. அதாவது பலாக்கொட்டை கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் பார்த்துட்டோம், சூப்பரா இருக்கு. உங்க வீட்ல எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. அடுத்து என்ன ரெசிபி வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றேன். நான் இது வரைக்கும் கமெண்ட்ஸ் வந்தது இல்லை. என்ன ரெசிபி வேணும்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பா பாட்டிக்கு தெரிஞ்சா பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபி சொன்னாலும் பாட்டி செஞ்சு வீடியோ போடுவாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ரெசிபி பார்த்தோம், பலாக்கொட்டை கட்லெட், அதாவது ஜாக் ஃப்ரூட் சீட் கட்லெட். இந்த மாதிரி புது புது ரெசிபிஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் thank you.